மல்லிகா, மல்லிகா,
சத்தம் போடாதீர்கள்.
இங்கே ஏன் வந்தாய்?
பொழுது போகவில்லை ராஜ்குமாரி, ஏதோ உங்களுடன் இப்படி வேடிக்கையாக பேசிவிட்டு போலாம் என்று வந்தேன். தவறா?
நில். இன்னும் ஓரடி எடுத்து வைத்தால் கூச்சலிட்டு சிப்பாய்களை கூப்பிட்டு விடுவேன்.
<laughs> யாரு? நம்ம சிப்பாய்களைத்தானே?
பேசாமல் போய்விடு.
உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவது தங்களை போன்றவர்களுக்கு பொருந்தவே பொருந்தாது தேவி. உங்கள் முகத்திலே கோபம் கனல் வீசுகிறது, ஆனால் அகத்திலோ அன்பு அலை மோதுகிறது.
வாயை மூடு, கொஞ்சமும் மரியாதை இல்லாமல்.
<laughs> பட்டிக்காட்டான் என்று பட்டம் சூட்டிவிட்டு மரியாதை வேறு எதிர்பார்க்கிறீர்களா? சாபாஷ்.
இப்போது என்ன சொல்லுகிறாய்?
சொல்ல என்ன இருக்கிறது ராஜகுமாரி? இது என் கத்தி, இதை தேடித்தான் இங்கு வந்தேன். கொடுத்து விடுங்கள். சரி, என்னை குத்திக் கொள்ளப் போகிறீர்கள், அவ்வளவுதானே? ராஜ்குமாரி, ஒரு சிறு பந்தயம்.
என்ன அது?
நீங்கள் என்னை கொல்ல மாட்டீர்கள் என்று சொல்கிறேன்.
என்ன
அங்கே
என்னங்க?
இது எம்எல்ஏ ராஜ்குமாரி,
எங்கே?
உங்கள் வசம்.
எடுத்துக்கொள்ளுங்கள்.